வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாடுகளுக்கு தீவனம் கொடுக்கும் முறையில் மரவள்ளி கிழங்குடைய குச்சிகளை வந்து தீவனமாக கொடுக்கலாமா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மரவள்ளி கிழங்கு குச்சிகளை வந்து எப்போ கொடுக்கணும், அப்படி கொடுப்பதால் என்னென்ன பயன்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Welcome to KRA farm. வணக்கம், இது சேலம் மாவட்டம். பொதுவாக சேலத்தை பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா, மாம்பழம் அதிகமாக விற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சேலத்தில் வந்து சாகோ ஃபேக்ட்ரிகள் அதிகமாக இருக்குது. சாகோ ஃபேக்ட்ரிகள்னால் என்னென்னா ஜவ்வரிசிகள் தயாரிக்கிறது தான். தயாரிக்கிற இந்தியா முழுவதும் ஜவ்வரிசி வந்து தயாரிக்கிறதுல சேலத்தில் தான் அதிகமாக தயாரிக்கிறாங்க. அதனால் சாகோ ஃபேக்ட்ரிகள் இங்கே அதிகமாக இருக்கிறதுனால இங்கே இருக்கிற விவசாயிகள், சுற்றுப்பட்டில் இருக்கிற எல்லா விவசாயிகளும் முக்கியமான கிராப்பான மரவள்ளி கிழங்கை வந்து பயிரிடுவாங்க. அதுலேயும் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று கருப்பு, இன்னொன்று வந்து வெள்ளை. இதில் வந்து கருப்பு வந்து முள் கிழங்கு குச்சின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வெள்ளை வந்து வெள்ளை கலர்லேயே தான் கிழங்கு இருக்கும். இதை மாற்றி மாற்றி தான் பயிரிட்டு அதை வந்து அறுவடை பண்ணி கிழங்கு மில்லுங்க சாகோ ஃபேக்ட்ரிக்கு அனுப்பி அது மூலியமாக தான் வந்து ஜவ்வரிசி தயாரிப்பாங்க. அதோடைய பை ப்ராடக்ட் தான் அந்த மாடுகளுக்கு வந்து திப்பியாக கிழங்கு மாவு கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா திப்பி, இங்கெல்லாம் வந்து திப்பின்னு சொல்லுவாங்க, அது கிடைக்கும். இதில் இன்னொன்று என்னென்னா, அதோடைய மாவு உடைய குச்சிகள் வந்து மாட்டுகளுக்கு மாவு மட்டும் இல்லாமல் திப்பி மட்டும் இல்லாமல் அதோடைய குச்சிங்களையும் வந்து நம்ம மாட்டுக்கு வந்து கொடுக்கலாம். மாடும் நல்லா அது வந்து நல்லா சாப்பிடும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இங்கே சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக மார்ச்லேருந்து மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் வறட்சி வந்து அதிகமாக இருக்கும். தண்ணிகள் வந்து அதிகம் கிடைக்காது. இருக்கிற தண்ணி எல்லாம் வந்து ட்ரை ஆகிடும். அந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம பசுந்தீவனங்கள் வந்து, அதாவது புல்லு மேய்ச்சல் விட முறையில் வளர்க்குற மாடுங்களுக்கு வந்து பசுந்தீவனம் வந்து பசும்பில்லு அதெல்லாம் எதுவும் கிடைக்காது. வெறும் தீவனம் மட்டும்தான். அதான் பசுந்தீவனம் மட்டும்தான் நம்ம ஃபீல்டில் வந்து விளைய வச்சு அதை மட்டும் தான் போடுறோம். அதுக்கு மாற்றாக வந்து இதோடைய கிழங்கு நம்ம மரவள்ளி கிழங்கு வந்து பயிரிட்டு இருந்தோம்னா அங்கேருந்து நம்ம கிழங்கு குச்சிகளை வந்து இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வந்துட்டு கலெக்ட் பண்ணிக்கிட்டு அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதை வந்து நாங்கள் எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு 3 மாதம், அதாவது வறட்சி முடிகிற வரைக்கும் கூட வச்சுக்கிட்டு நம்ம மாட்டுக்கு போடலாம். மாடுங்களுக்கு வந்து நல்லா நல்லா பசுந்து புல்லு கிடைக்காதுங்கிற குறைய வந்து இது தீர்த்து வைக்கும். நல்லா 3 மாதம் வரைக்கும் அது வந்து நல்லா பச்சையாகவே இருக்கும். அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டோம்னா நல்லா மென்று சாப்பிடும். மென்று சாப்பிடும் போது அதுக்கு வந்து அந்த வெயிலின் தாக்கம் வந்து அதிகமாக இருக்காது. நல்லா அது இல்லாமல் பசுந்தீவனம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு நாளைக்கு வந்து எப்படி கொடுக்கணுன்னா ஒரு வேளை மட்டும் கொடுக்கணும். ஃபுல்லாகவே 3 வேளையுமே இதே கொடுத்தீங்கன்னா அது வந்து சாணி போடுறதுல சிரமமாயிடும். அப்புறம் வந்து சில இது சரி சீரணம் ஃபுல்லாக அடைச்சிக்கிட்டு கொஞ்சம் வயிற்று உபாதைகள்லாம் ஏற்படும். அதனால வந்து காலையில் வந்து வைக்கோல் கொடுத்தோம்னா, காலையில் ஈவினிங் வைக்கோல் கொடுத்தோம்னா மதியானம் டைமில் ஒரு டைமில் வந்து அதாவது பசுந்தீவனம் கொடுப்போம். அந்த டைமுக்கு அதுக்கடுத்து எப்போயாவது ஒரு டைம் ஈவினிங் டைமு இல்லை கொஞ்சம் 11 மணி அந்த வாக்கில் வந்து நம்ம இதை வந்து மாடுகளுக்கு கொடுத்தோம்னா கொஞ்சம் அசை போடுற சக்தி அதிகமாகும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த இதை வந்து நல்லா மாடுகள் வந்து மென்று சாப்பிடும். மென்று சாப்பிடும் போது என்னென்னா, நம்மளே கூட மென்று சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா ஜீரணமாகும்னு சொல்லுவாங்கள்ல மனிதர்களுக்கு, அந்த மாதிரி நல்லா இந்த வந்து நல்லா மென்று மென்று சாப்பிட்றதுனால இது வந்து நல்லா ஜீரணமும் நல்லாயிருக்கும். அதனால் மாட்டுக்கு வந்து எந்த நோயும் வராது. அந்த 3 மாதத்துல வறட்சி மூலிமா எந்த நோயும் வராது. வெயில் தாக்கத்தினாலையும் எந்த நோயும் வராது. அது அந்த நோய் வரதெல்லாம் இது கட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பசுந்தீவனம் கிடைக்காததுனால நம்ம மாட்டுக்கு உண்டான பால் உற்பத்தி வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். அதை வந்து இந்த குச்சி கிழங்கு வந்து என்ன பண்ணும்னா கொஞ்சம் ஈடு கொடுக்கும். இது கூடால வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சில டைம் வந்து லோக்கலில் இருக்கிற அந்த கிழங்கு, அதாவது சாகோ ஃபேக்ட்ரிக்கு ஏற்றி விட்ட கிழங்கு போக மிச்சம் இருக்கிற கிழங்குங்கள்லாம் காய வச்சு அதை பவுடர் ஆக்கி அதை வந்து தொட்டியில் வச்சு கொடுப்பாங்க. அது ஒரு டைப், அதுவும் ஒரு நல்லது தான். அது மட்டும் இல்லாமல் இப்படி குச்சிகளை வந்து மாடுங்களுக்கு கொடுக்குறது மூலிமா அதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகி அசை போடும் சக்தியும் அதிகமாகி மாடு வந்து வறட்சியும் தாங்கி வெயில் தாங்கி நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். பாலுடைய உற்பத்தி திறனும் கொஞ்சம் அதிகரிக்கும். அதனால வந்து இதை வந்து வறட்சி டைமுக்கு மாடுங்களுக்கு வந்து கொடுக்கறதுனால கொஞ்சம் தீவனம் பசுந்தீவனத்துக்கு பதிலாக இது வந்து கொஞ்சம் ஈடு கொடுக்கும். அதனால் இதை வந்து கண்டிப்பாக கொடுக்கலாம். கொடுப்பது மூலிமா மாடுகள் வந்து நல்லா இருக்கும், மாடுகளும் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் பால் உற்பத்தியும் கொஞ்சம் அதிகரிக்கும். அதனால் இது கொடுப்பதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் என்னென்னா, மரவள்ளி கிழங்கு வந்து அதிகமாக கொடுக்கக்கூடாது. அது ஒன்று தான் பிரச்சனை. லிமிட்டாக கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்தோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. அது இல்லாமல் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு மாவு வந்து மாடுகளுக்கும் சரி ஆடுகளுக்கும் சரி எப்படியா இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் கொடுத்து பழகணும். அப்படின்னா தான் அது சாப்பிடும். திடீர்னு நம்ம கொடுத்தோம்னா அது சாப்பிடாது. அதனால் எப்போ பாரு அதை நம்ம வந்து கொடுத்து பழகணும். பழகி வச்சுட்டு சாப்பாடு போட்டு கொடுத்தோம்னா தான் அது நல்லாயிருக்கும் மாடுகளும். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை எல்லோரும் இப்போ பதிவிடுற வீடியோக்களை பாருங்கள். நன்றி.